ரின் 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 ரின். டேய், என்னடா பட்டாசு வச்சுக்கிறீங்க?
அதான் வெடிக்காதியா, போயா.
ஏ நம்மளாமா என்னன்னு தெரியல. சரி கிராஸ் பண்றேன்.
ம்
பாவீங்களா, என்னடா டயர் தனியா, சீட்டு தனியா, ஆண்ட்ராய்டு தனியா உழுது. நாசமா போறாங்களா? நான் அப்பவே சொன்னேன் வெடிச்சதுக்கு அப்புறம் போறேன்டான்னுட்டு.
போ, வச்சுச்சுல.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா. இப்ப நான் டயருக்கு எல்லாம் எங்கடா போய் தேடுவேன்?
ஏய் நில்லு ஒரு நிமிஷம். இந்தா உன் பெல்லு கிடைச்சதுல, அது வரைக்கும் சந்தோஷம். போ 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 போயா போறியா.
அடா பாவீங்களா, சைக்கிள் வாங்கி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள பூஜை போட்டானுங்க.
ஏன்னா அங்க ஒருத்தன் பெரிய பைக் எடுத்துன்னு வரான். நீ பெரிய ஆட்டோ பொம்மா வை, அவனை வெடிச்சு நீங்க டயர்லாம் பறக்க விடுறோம்.
யாருப்பா அந்த 3 நம்பர் வீட்டுக்காரு உள்ள இருக்கிறீங்களா?
ஓ யாருப்பா அது தீபாவளி எதுமா காலையில தொந்தரவு பண்றது?
உங்ககிட்ட ஒரு கையெழுத்து ஒண்ணு வாங்கணும்.
நேத்து தான் பெரிய ஹீரோ ஆகிற மாதிரி கனவு கண்டேன்.
ஆவீங்க ஆவீங்க, இன்னும் 2 நாள் ஃபேமஸ் ஆயிருவீங்க பாருங்க.
ஆமாங்க, அதுக்குள்ள ஆட்டோகிராஃப். இந்தாங்க.
எடு 5500 ரூபாவை.
ஆமா, எதுக்கு
நீ பண்ணி வச்சுக்கிற வேலைக்கு கொஞ்சம் அப்படியே வாசல்ல வந்து பாரு.
நானா பண்ணேன்? அதிசயத்தை பாருங்களேன், சைதாப்பேட்டை பக்கத்துல இருக்க வேண்டிய சின்ன மலை இங்க வந்துருச்சு. கடவுளுடைய கிருபை.
ஏடா டேய், இன்னைக்குதான் தீபாவளியே. நீ நேத்து நைட்டே எல்லா பட்டாசையும் வச்சு செங்குத்தா இவ்வளவு பெரிய மலையை நிறுத்தி வச்சுக்கிற, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்?
அது நான் பண்ணலங்க.
நம்புற மாதிரியா இருக்கு. எடு 5500 ரூபாவை.
நான் ஏன் கொடுக்க முடியாது?
டேய், இந்த ஜோனுக்கு மொத்தமாவே 4 துப்புரவு தொழிலாளி தான் போட்டுக்கிறாங்க. ஆனா நீ பண்ண வேலைக்கு மொத்தம் 40 பேர் நாங்க 2 ஜோன்ல இருந்து எத்தனை வர வேண்டியதா இருக்குது. இதுக்கு தான் 5500 ரூபாய் ஃபைன். ஒழுங்கா குடுக்கல, இங்கேயே உட்காந்து நாங்க தர்ணா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லா எவிடன்ஸும் இருக்குது, சிசிடிவி கேமராலாம் இருக்கு, மொத்தமா மாட்டிக்குவேன். 20,000 ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்க. எது வசதி?
இல்லைங்க இல்லைங்க, பிரச்சனை எல்லாம் பண்ணாதுங்க, நான் கொடுத்துட்றேங்க கொடுத்துட்றேங்க.
ஏடு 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 ஏடு, பேசாத, ஆர்கியூ பண்ணாத. ஏடு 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 ஏடு, குறைச்சு இதுல இருந்து வேணா குறைச்சுக்கலாம்.
தீபாவளி அதுவும் கொஞ்சம் குறைச்சி கூடாதா?
போ, போ, எத்தனை என்ன அவ்வளவுதான் இருக்கும்.
ஏங்க
இங்க பாரு, நாளைக்கும் வருவேன். குப்பை குப்பை இருந்தது 25,000 ஃபைனா போட்டுருவோம், பாத்துக்க.
என்னங்க இது பகல் கொள்ளையா இருக்குது? எவனாவது ஒருத்தன் பட்டாசு இப்படி வச்சு இப்படியாங்க செங்குத்தா போட்டு வைப்பான், அதே நம்பி வந்து ஃபைன் போடுறானுங்க.
டேய், நீ இன்னும் போலையா?
ஐயோ நான் போயிடுறேங்க.
அம்மா என்னம்மா சொல்ற?
அதிரசம் சோமாசம்
அதிர்சம் அம்மா, ஒரே ஒரு அதிர்சம் கொடுமா, சாப்பிடணும் போல இருக்குமா.
சாமி போடாம தின்னக்கூடாது, சாமி கண்ணை குத்திரும்.
ஏன் என்ன சாமி? ஐயோ சரிம்மா.
இல்ல போன் அடிக்கிற பேசிட்டு வந்துடுறேன்.
அம்மா வர்றதுக்குள்ள ரெண்டு அதிர்சத்தை தின்னுடணும்.
ஆமாண்ணா, இந்த பக்கத்துல தான் இருக்கிறேன். அப்படியா, இந்த குடுக்குறேன். டேய், இந்த மாமா பேசுறாரா, பேசு.
மாமா, தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மாமா.
ஏய் போன வைடா, கை காட்டு. நான் நினைச்சேன் ஃபிங்கர் வாசனை, ஃபிங்கர் ஃப்ரை வாசனை வரும்போது நினைச்சேன் அது உப்பிக்கிறதா இருக்குன்னு சொல்லிட்டு. தேவையா? அதுதான் பெரியவங்க அப்பவே சொல்லிக்கிறாங்க, சொல்றதை கேட்கணும்னு சொல்லிட்டு. போ, உங்க அப்பனை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ.
ஒரே ஒரு அதிர்சமா.
அம்மாலே நான் ஒரு ரவுடி ஆக்கும்.
தாத்தாக்கு வீசிங் ப்ராப்ளம்டா, அவர்கிட்ட பட்டாசு கொளுத்தாத.
ஹாப்பி தீபாவளி தாத்தா. என்ன தலை தொங்கிடுச்சு?
பாத்தியா நான் எவ்வளவு பட்டாசு வச்சுக்கிறேன்.
என்ன பட்டாசு வச்சுக்கிற? உனக்கு இடுப்பு அளவுக்கு தான் இருக்குது குப்பை. இங்க பாரு, வயிறு வரைக்கும் இருக்குது. உன்னை விட எங்க அப்பா தான்டா பணக்காரு. நீ 10,000 ரூபாய் பட்டாசு எழுந்து வச்சுக்கிறாரு. எவ்வளவு குப்பை சேர்த்து வச்சுக்கிறேன் பாத்தியா? எப்பா
இருடா, என்னை பத்தி தெரியாதுல்ல. இப்ப பக்கத்து தெருவு போய் நான் மூட்டை எடுத்துன்னு வரேன்.
போய் பொறுக்கி நான் போ. இவரு குப்பை எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு இவரு பணக்காரன்னு காட்ட போறாராம். பாக்கலாம்டா.
இப்ப சொல்லிட, இங்க பாருடா, யாரு பெரிய பட்டாசு வச்சதுன்னு.
ஏய், நீ பக்கத்து ஊர்ல தான் போய் குப்பை எடுத்துன்னு வருவ, நான் பக்கத்து ஊர்ல இருந்தே போய் குப்பை எடுத்துன்னு வரேன்டா. இப்ப பாக்கலாம்டா, இப்ப வரேன் பாருடா.
பாக்கலாம்டா போட. ஒரு பக்கத்து தெரு போவாரேன், கூப்பி எடுத்துன்னு வந்து கொட்டுவாரேன். அதை நம்ம பார்க்கணுமா? இவரு லாரி வருது.
இப்ப பாடுறா குப்பைய பாத்தியா? நானே தெரியல அந்த அளவுக்கு நான் குப்பை கொட்டி வச்சுக்கிறேன். நாங்க தான்டா பணக்காரு. பிஸ்கட்டு போட்டா.
ஏய் லாலிபாப்பே, இப்ப எங்க அப்பாவை நீ பாக்குறியா? எங்க அப்பா வீட்டுல வச்சிருக்க மொத்தம் காலி பண்றடா, இருடா.
ஐயோ, நிறைய வாங்கி வச்சுக்கிறான் பொழுது, தெரியாம வாய் விட்டுக்கிறோமே.
நீ குப்பையை தான்டா போடுவ, நான் பணத்தையே போடுவேன்டா.
ஆத்தி,
இப்ப சொல்லுடா.
ஏய் உங்க அப்பாடா? என்னடா வீட்டுக்குள்ள இருக்கிற சூட்கேஸ் வந்து கொட்டின்னு இருக்கிற?
அப்ப என்னப்பா லுங்கி கட்டிட்டு சட்டை இன் பண்ணின்னு வந்துக்கிறா?
டேய், அதுவாடா முக்கியம். அப்பா சேர்த்து வச்ச பாண்டா, இது எல்லாத்தையுமே குப்பையில கொட்டின்னு இருக்கிற.
கம்முன்னு இருப்பா. எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் போட்டி.
என்னடா போட்டி உங்களுக்குள்ள?
ஓடிட்டான் பாதுக்குள்ள.
பின்ன எப்படா இருப்பான்? டேய், இதெல்லாம் அப்பா காலங்காலமா ரத்தம் வேர்வை சிந்தி சம்பாரிச்ச காசுடா. இதை போய் குப்பையில கொட்டுனுக்கிற கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அறிவே இல்லை உனக்கு.
ஏப்பா ஏன் சம்பாதிச்ச கஷ்டப்பட்டு இங்க பாரு, பட்டாசு குப்பையே இவ்வளவு இருக்குது. நீ சம்பாதிச்சது மூணே கலர் தான். ப்ளூ கலரு, பச்சை கலரு, இது என்ன கலர்? இது ஏதோ கலர், மூணு கலர் சம்பாதிச்சு வச்சுக்கிறேன்.
சம்பாரிச்ச பணத்தை போய் கலர் கலரா இருக்குன்னு குப்பைன்னு எடுத்துட்டு வந்து பட்டாசுக்கு போட்டியை போட்டு குப்பையா கொள்ளிய அடுக்கிக்கிட்டு இருக்கிறான். திமிரு பிடிச்சவன். நல்ல வேளை அந்த 2000 நோட்டு பிங்க் கலர்ல இருக்கிறது எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. இல்ல அதெல்லாம் போட்டு கொளுத்தி எரிச்சிருந்தானா என்னத்துக்கு ஆகுறது? ஆமா, டேய், இது என்னடா காதுல?
இதுவா? இது மஞ்சளா இதை எடுத்து வச்சிருந்த
அட பாவி, 200 ரூபா நோட்டா? இது எதுக்குடா காதுல சுட்டி வச்சிருக்கிற?
பட்டாசு கொளுத்தும் போது திரி பத்தெல்லாம் உள்ள வைக்கிறதுக்குப்பா.
வெப்ப வெப்ப உன்னை எல்லாம் பிறந்த உடனே கொளுத்திருந்தேன்னா எனக்கு இந்த கஷ்டமே வந்திருக்காதுடா. மொகன மோகன இன்னைக்கு உன்னை கொளுத்தி விட்டுறேன்டா.
சாரிப்பா, தெரியாம பண்ணிட்டேன். பாப்பா
போ போ போ, பேச போடா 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 போடா. அவன் கூட ஓடுறான்.
அம்மா கூப்பிடுறாங்க போய், அம்மா கூப்பிடுறாங்க
இவனை பெத்ததுக்கு இன்னொரு குழந்தை பெத்திருக்கலாம்.
போ, அம்மா கூப்பிடுறாங்க போ.
ஏண்டி அடுத்த குழந்தை ரெடி பண்ணிடுவோமா? ஐயோ,
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பா 19.
பத்தட்டும் பத்தட்டும். அவர் வேற ஏதோ வாழ்த்துலாம் வேற சொல்றாரு.
அனைவரும் இனிப்புகளை நன்றாக உண்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கவும்.
கொடுத்துருவோம்.
பா கிளம்ப போகுது.
கிளம்பட்டும் கிளம்பட்டும், பொறுமையாக நீங்கள் கிளம்பினால் கூட போதும். ஆனால் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடும் போது பட்டாசுகளை அக்கம் பக்கத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் வெடிப்பது நன்று.
கிளப்பிடுச்சா?
என்னடா மேல போயிட்டாரு.
என்னடா காக்கா குருவி எல்லாம் பக்கத்துலயே போகுது. நிலா எல்லாம் இவ்வளவு பக்கத்துல இருக்குது. ஹாய் பாட்டி, வடை சுட்டுட்டியா? ஹாப்பி தீபாவளி.